மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து 50-50 தான், வேறொரு டேரக்டருங்க உள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தான் அப்டேட் கொடுத்துருந்தீங்க. இப்போ அந்த அப்டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சில இயக்குனர்கள் கிட்டத்தட்ட உறுதியாயிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார்.
இல்லை, அது பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு. அது யாருங்கிறத நம்ம பேசுவோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் 2வில் தான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் ரஜினி சார் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இமயமலைக்கு ஒரு வாரம் போனாங்க. சென்னை வந்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு ஷெடியூல் மட்டும் பேலன்ஸ் இருக்கு ஜெயிலர் 2. அதில் தான் ஃபுல் கவனம் வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா படம் பிரமாதமாக வந்திருக்கு. ஜெயிலர் 1 விட ஜெயிலர் 2 தெரிக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு இதில் ரஜினி சார் வெரி மாஸ் காமிச்சிருக்காரு. ஃப்ளாஷ்பேக்கில் வர்றதெல்லாம் விட இதெல்லாம் நீங்கள் தூக்கி சாப்பிட்றது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை அடிஷ்னலாக பாலையா, வித்யா பாலன், எஸ்ஜே சூர்யாலாம் உள்ள வரும்போது அதனுடைய ரேஞ்சே வேறுன்னு ரஜினி சார், பகத் பாசில் இன்க்ளூடிங் இருக்கார்.
பகத் ஃபாசில்
பட் இன்னும் உள்ளுக்குள்ளே சரியான ரிசல்ட் வரல, வெயிட் பண்ணுவோம் அதை. பட் இந்த ஆர்டிஸ்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. மோகன்லால், சிவராஜ் குமார், அப்புறம் ரம்யா கிருஷ்ணன், ஸோ எவ்ரி திங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி அந்த மூவி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 80% முடிச்சிட்டார் ரஜினி சார். இன்னொரு 20% மட்டும் பேலன்ஸ் இருக்குது. இமயமலை போயிட்டு வந்ததுக்கு பிறகு, இமயமலை போனதுக்கே வந்து சில முடிவுகளை எடுக்கிறதுக்காக போன விஷயம் ரஜினி சார். ஓகே, அதை நம்ம பேசுவோம். நம்ம இப்போது வந்துட்டு ஜெயிலர் 2வில் கலந்துக்க போகிறாங்க. இப்போ அந்த ஷூட்டிங்கு இப்போ டிசம்பருக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். முடித்ததுக்கு பிறகு ஒரு 6 மாதம் முழு ஓய்வு எடுத்துட்டு, ஏன்னா இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சாருடைய ஒரு சுயசரிதை எழுதப்படுதுன்ற ஒரு விஷயமே பேசப்பட்டுச்சு. பட் உண்மைதான், அது கிட்டத்தட்ட வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து சார் எழுத ஆரம்பிச்சிட்டார். பட் இந்த 6 மாதம் டியூரேஷனில் ஃபுல்லாக முடிப்பாருன்னு இருந்த ஒரு பீரியடில் இப்போ அடுத்த கட்டத்துக்கு ரஜினி சார் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆயிடுச்சு. இப்போ அது காரணம் ரஜினியும் அண்ட் கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுனால இந்த 6 மாதம் டியூரேஷனை தூக்கி இப்போ 2 மாதமாக சார் குறைச்சிட்டார். 6 மாதம் ரொம்ப லென்த் எடுக்க வேண்டாம், நான் இந்த ப்ராசஸ் வேறு போகுதுன்னு சொல்லி சுயசரிதியை கொஞ்சம் அப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க. இந்த 2 மாதம் மட்டுமே ஃபுல்லாக இதுக்குள்ளே என்ன அடுத்தது போகலான்னு சொல்லிட்டு ஒரு டிசைன் எடுக்கிறாங்க. ஜெயிலுட்டு எல்லா இதையும் முடிச்சதுக்கு பிறகு, டப்பிங் முடித்து எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு 2 மாதம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படத்துடைய கதையை கேட்கறது தயாராகிறார். இந்த ஒரு விஷயம் இப்போது நம்மளுடைய கோலிவுட்டில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணுவார். கமலுடைய own production Red Giant Movies இன்பநிதியும் சேர்ந்து பண்ணுற படத்தில் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணப்படுறது. இந்த விஷயத்தை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கமலும் ஓப்பன் பண்ணிட்டார், இந்த ரஜினி சார் ஓப்பன் பண்ணிட்டார். ஆனால் இங்கே என்னன்னா லோகேஷ் தான் பண்ணுவாருன்னு சொல்லி கமலுடைய தரப்பில் ஃபுல்லாக வெளியில் வந்து சொன்ன ஒரு விஷயம்.
அஃபிஷியலாக சொல்ல,
அஃபிஷியலாக அவங்க சொல்லலை, ஓரலாக உட்கார வச்சுருக்காங்க. ஒரு கதை உருவாக்குறதுக்கு லோகேஷ் உட்கார வச்சுருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் பேசப்பட்டிருக்கும் போது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை Lokesh தான் பண்ணுவாருங்கிற விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. பட் இந்த இடத்துல தான் என்ன வருது அப்படின்னா, ரஜினி சார் வந்து ஜெயிலர் ஷூட்டிங் போகும்போது ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர் கேட்கும்போது அங்கே ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாட் வச்சுட்டு போனார். என்னென்னா, நானும் ரஜினி, அதாவது நானும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் கன்ஃபார்ம், கமலுடைய சொந்த பேனர் ரெட் ஜெயண்டும் சேர்ந்து தயாரிக்கிறது, இது உறுதி செய்யப்பட்டுச்சுன்ட்டார். இன்னொரு விஷயத்தை தான் இங்கே டாட் வச்சார். கதை இன்னும் ரெடியாக இல்லை, எங்களுடைய கேரக்டர்ஸ் தெரியணும், இதை விட இன்னும் டைரக்டர் முடிவாகலைன்ற விஷயத்த விட்டு நேராக போனாங்க. இப்போ அதுதான் இங்கே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. கமலுடைய தரப்பில் லோகேஷ்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது, ரஜினி சாருடைய பார்வையில் இன்னும் டைரக்டர் இன்னும் கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்கே தான் லோகேஷ்க்கு பெரிய ஒரு குழப்பம் இங்கே உருவாகுது.
அதிர்ச்சி.
அதிர்ச்சி, இடி, மின்னல், புயல், காற்று எல்லாம் லோகேஷ்க்கு வருது. ஆகா, ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கனவு. ஏன்னா பல இயக்குநர்கள் வந்து தவம் கிடக்கிறாங்க, ரஜினியும் கமலும் சேர்ந்து வச்சு இயக்கிறதுக்கு தவமாக தவமாக இருக்காங்க. பல கதையில் பல இயக்குநர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க, உருவாக்கி வச்சுருக்காங்க. அதை இன்னும் வேற ஒரு மாடிஃபைட்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் டைரக்டர் ஃபிக்ஸ் ஆகலைன்னு சொன்ன உடனே இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ லோகேஷ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ கமலும் லோகேஷன் நம்ம சொல்லியிருக்கோமே அப்படிங்கும்போது லோகேஷ்க்கு இப்போ ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ஆயிடுச்சு. காரணம், முந்தைய படத்தில் கதை சரியில்லாத ஒரு காரணம். இப்போ இந்த கதையை லோகேஷ் தெளிவாக ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு ஹாலிவுட் தரத்தில் அந்த கதையை உருவாக்கணும். ஃப்ரேம் பை ஃப்ரேம் இருக்கணும், கதையை ஸ்க்ரீன் பிளே பக்காவாக இருக்கணும். அப்படி ஒரு வேலையை அவர் உருவாக்குனாருனார அவருடைய பெயர் கொஞ்சம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஒரு 70-80% கொஞ்சம் வெளியில் போகிறது மாதிரியான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரியுது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போ யாரை இயக்குனராக போடலாம் அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ பரபரப்பாக இண்டஸ்ட்ரியில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி தவிர நீங்கள் பாலிவுட் வரைக்குமே போய்கிட்டு இருப்ப. ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாலிவுட்டில் மீடியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாலேருந்து மீடியாலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வரணும்னு சொல்லி. இப்போது எந்த டைரக்டர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான் இப்போ எழுப்பிட்டு இருக்கு. பல பல ரஜினி கமலை வச்சு இயக்குனர் ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்துல இப்போ சமீபத்தில் இந்த ரஜினியை வச்சு பண்ணக்கூடிய இயக்குநர்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க, கதையை உருவாக்குறாங்க. அந்த வாய்ப்பு யார் மூலமாவது எப்படியாவது ரஜினி கமலை சந்திச்சிருவோம். ஒன்று அவருடைய செகண்ட் ஆர்டு சௌந்தர்யா மேடம் இருக்காங்க, அவங்க மூலம் தான் நிறைய பேர் உள்ளே போவாங்க. இப்போ சௌந்தர்யா மூலம் தான் ரஜினி கதை சொல்ல போவாங்க. அப்படி தான் பா ரஞ்சித்லாம் அப்படி தான் உள்ளே போனார், போய் 2 படம் பண்ணாங்க. அதனால் சௌந்தர்யா மேடத்தை எப்படியாவது பார்த்து கதை சொல்கிறதுக்கு பல இயக்குநர்கள் வந்து படையெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பல இயக்குநர்கள் ரஜினி கமலுக்கு ஏற்ற ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் ஒன்று போய்கிட்டு இருக்கு. லோகேஷும் ஒரு கதையை உருவாக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது ஒரு சைட். இப்போது ஜெயிலர் 2 ரிலீஸ்க்கு அப்புறம் June 12 ரிலீஸ்க்கு பிறகு ஷூட்டிங் ஆரம்பிக்கலாங்கிற அந்த ஒரு முடிவும் பண்ணியிருக்காங்க. ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு வேண்டிய பேஸ்மெண்ட் ஒர்க் எல்லாமே போய்கிட்டு இருக்கு.
கதையும் டைரக்டர் மட்டும் ஒரு சாய்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளெல்லாம் அது கன்ஃபார்ம் ஆகிடும். ஜெயலலிதா முடிச்சுட்டு வந்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கமலும் ஸோ ரஜினி சார் சொன்ன விஷயத்தை வச்சு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி அவர் இப்போ மைண்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு கமலும். இப்படி ஒரு செட்டப்பில் போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் அப்படியே ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் நான் போயிட்டு வர்றேன். சமீபத்தில் ரஜினி கமலும் வச்சு இயக்கக்கூடியதில் Pradeep Ranganathan ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. இது வந்து காட்டுத்தீ போல பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Pradeep ரங்கநாதனுடைய அந்த ஒரு மாஸ் என்ட்ரி அந்த ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட இந்த பிகினிங் பீரியட்லாம் படம் நிறையா இருக்குது. அவர்கள் மூன்று முடிச்சு இந்த ஒரு பேட்டர்ன்லாம் நிறைய படங்கள் பண்ணார். அந்த ஒரு ஸ்டைலில் தான் Pradeep ரங்கநாதனுடைய அந்த மூமெண்ட்டே இருக்குது. நீங்கள் அவர் நடக்கிறது, திரும்புறது, ட்ராங்கர்ல எல்லாம் இந்த சிகரெட்டை தூக்கி போட்டு உள்ளுகளை போட்டு வெளில எடுத்து சுண்டி ஒரு தடவை ரஜினி சார் பண்ணுற ஸ்டைல் அது. இப்போ ரஜினி சாருடைய அந்த மேனேஜம் ஸ்டைல் அப்படியே பிரதீப் கிட்ட இருக்கும். அவரு கிட்டத்தட்ட 3 படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டார். ஸோ இந்த பக்கம் ஒரு டாபிக் ஒன்று போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, Pradeep ரங்கநாதனுடைய எப்பவுமே ரஜினி சார் ஒரு படம் நல்லா பேசப்பட்டு நல்லா இருந்ததுன்னா கூப்பிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி நல்லா வந்திருக்கு, இன்னும் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லுவார். அப்படிதான் நிறைய இயக்குநர்கள் இப்போ கூப்பிட்டார். அதே மாதிரி தான் Pradeep ரங்கநாதன் 2 படம் ஹிட்டு கொடுத்தோன்னு கூப்பிட்டு இந்த படம் நான் பார்க்கணும்னு சொல்லி அந்த படத்தை ஸ்பெசிஃபிக்காக லவ் டுடே கோமாளியெல்லாம் பார்த்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இப்போ லாஸ்ட்டாக ட்ராகன் வந்தது கூட பார்த்துட்டு ரொம்ப கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ அப்படி ஒரு விஷயத்தை பேசும்போது தான் ரஜினி சாருடைய அந்த ஸ்டைலை பார்த்து தான் பிரதீப் வந்து ஆக்டிங்குள்ளேயே அவர் உள்ளே வந்தார். பொதுவாக டெக்னீஷியன் டைரக்டர் தான், நடிக்கிற ஒரு ஆசை வந்ததுக்கு காரணமே இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய படங்கள் பார்த்து தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவரு சொல்லியிருக்கார். அப்போது பிரதீப்புடைய படங்கள் வந்து இந்த ரஜினி சார் கூப்பிட்டு எல்லாம் பண்ணும்போது கேட்கும்போதுன்னா ரஜினி சாருக்காக ஒரு ஸ்கிரிப்டை வந்து பிரதீப் உருவாக்கி வச்சிருக்கார். அப்போ இதை மேலோட்டமாக வந்து ரஜினி சார் சொல்லும் போது தான் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட 2-3 வருடங்களுக்கு முன்பாக நடந்த விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன். ஃப்ளாஷ்பேக்னு சொல்றது காரணம் தான்.
அப்போ ரஜினி சாருக்காக ஏற்கனவே ஒரு கதை ரெடி பண்ணி அவங்க அதுக்கு பேசப்பட்டிருக்கு ரஜினி சார் கிட்ட.
ஒரு கதையை உருவாக்கி அந்த கதையை வந்து ரஜினி சார்கிட்ட சொல்லப்பட்டு ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது ரஜினி சாருக்காக மட்டுமே உருவாக்கின ஒரு கதை. அந்த கதையை ஓகே நல்லா இருக்கே, நம்ம வந்து ஒரு டைம் வரும்போது சொல்கிறேன் பிரதீப் அப்படின்னு ரஜினி சார் வந்து ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இப்போ அதற்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி சார் டக்குன்னு ஜெயிலருக்கு ஒன்றுக்கு வந்தாங்க, வேட்டையன் பண்ணாங்க, கூலி பரிசா லைனப்பில் போயிடுச்சு. அவரும் வந்து டக்குன்னு ஹீரோ 2-3 படங்கள் கமிட் ஆகி பண்ணார். இப்போ 2 படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கேப் கொஞ்சம் உழுவுது. ஸோ 2 பேரும் பிஸியானதுனால அந்த கதை பேசப்பட்டு ரஜினி சார் வெயிட் பண்ணுங்க பேசுவோன்னு சொன்னதோடு இருக்குது அந்த ஒரு விஷயம். அந்த கதை ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அந்த கதை அருமையான ஒரு கதை, பக்கா ஒரு மாஸ். இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா யூத்துடைய பல்ஸை வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கார் பிரதீப். ஸோ அந்த மாதிரி ரஜினி சார் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோட தான் ஜாயின் பண்ணி போனால் தான் அவருடைய ஸ்டைலுக்கு போக முடியும்னு சொல்லி அதோட நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் அவருடைய ஸ்டைல் மேனேஜர் மிக்ஸ் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும், யங்ஸ்டர்ஸோட இப்போ டச் பண்ணலாங்கிறது ரஜினி சார் ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த ஒரு கூட்டில் தான், கூட்டமைப்பில் தான் பேசப்பட்ட ஒரு விஷயம் இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ரஜினி சார் வந்து ஒரு விஷயத்த சொன்னதுனால Pradeep Ranganathan பண்ணுவார்னு ஒரு விஷயத்தை வந்து மீடியா, சோசியல் மீடியா நிறைய பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ டூடு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, தீபாவளி ரிலீஸ். அந்த படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ரஜினி சாருடைய மேனேஜ்மெண்ட் ஸ்டைல் அப்படியே இருக்கும். காரணம், அந்த டைரக்டர் வந்து ரஜினி ஸ்ரீதேவி படங்கள் நிறைய இம்ப்ரெஸ் பண்ண படங்கள் நிறையா இருக்குன்னா, நீங்கள் நான் அடிமை இல்லை, தர்ம யுத்தம், ஜானி, போக்ரி ராஜா, இப்படி நிறைய படங்கள் வந்து பார்த்து அந்த ஒரு ரஜினியும் ஸ்ரீதேவியும் இருந்தால் எந்த மாதிரி இருக்குங்கிற ஒரு பேட்டர்னில் டூடை வந்து பிரதீப்பையும் மமிதா பைஜுவையும் வச்சு ஒரு அழகான ஒரு மேட்டரை ரெடி பண்ணியிருக்காரு. படம் பிரமாதமாக வந்திருக்கு அந்த படம். அதனுடைய ப்ரமோஷனுக்கு நிறைய பிரதீப் பண்ணும்போது தான் பாலிவுட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் அவங்க ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ண படத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த பேசப்படும் போது இவர் இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கல. அவர் நிறைய ப்ரெஸ் பீப்புள்ஸ் கேட்கும்போது அப்படியே அவாய்ட் பண்ணிட்டே வந்தார். இப்படி ஒரு கொஸ்டின் ஒரு எதிர்பார்க்கலன்னு நான் வந்து ஆக்டிங்கில் இறங்கிட்டேன். நான் இப்போது ஸோ நடிகரை போய் போட்டு நிறைய படங்கள் கமிட் பண்ணிகிட்ருக்கேன். டைரக்ஷனில் இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நான் தள்ளி வச்சுருக்கேங்கிற விஷயத்த சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறார். மேற்கொண்டு சரி நீங்கள் ஹீரோ வாரீங்க, ஹீரோ ஆகிட்டீங்க, நிறைய படம் பண்ணிட்டுருக்கீங்க, அதெல்லாம் ஓகே சார். ஒருவேளை ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை இயக்கிற வாய்ப்பு உங்களுக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க போது அப்படியே ஒரு 2 நிமிஷம் யோசிக்கிறார். ஃபஸ்ட்டு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இது ஏற்கனவே பேசப்பட்ட ஒரு விஷயம், அவர் மைண்டில் ஓடிட்டுருக்கு. இப்படி ஒரு விஷயம் இப்போ தற்சமயத்துக்கு ஓடுது வேற. அப்போ அதற்குரிய பதிலை கொஞ்சம் லேட்டாக சொல்கிறார். லேட்டானா பண்ணுவேன்னு சொல்லலை, பண்ண மாட்டேன்னு சொல்லலை. இப்போ இது சம்மந்தமான விஷயங்கள் இப்போதைக்கு பேச வேண்டாம், இது வந்து பெரிய லெவல், பெரிய வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், இது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம பேசுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசி முடிச்சுட்டு ஹோல்ட் பண்ணிட்டு வெளில வர்றார். அப்படிங்கும்போது மற்றவர்களுடைய பார்வைக்கு இப்போ என்ன தோணுது அப்படின்னா, Pradeep ரங்கநாதனுக்கு ஒரு வாய்ப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு ஒரு விஷயம் பேசுறேன்.
ஏதோ பேசியிருக்கிறாங்க இன்டைரக்டா, நீங்க இப்போதைக்கு வெளியில பிரதீப் சொல்லாதீங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, எப்பவுமே ரஜினி சாரை பொறுத்த மட்டுமே ஒரு விஷயம் கூப்பிட்ட டைரக்டரையோ ப்ரொடியூசரையோ கமிட் பண்ணி பேசினாங்க அப்படின்னா அவர் சொல்கிற வரைக்கும் சொல்லக்கூடாது. அது அவர் இப்போ இல்லை, உங்களுக்கு 90ஸ்லேருந்தே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவரே சொல்லுவார், இல்லை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவார், அப்போ சொல்லிடலாம் நம்ம. அதுக்கிடையில் இந்த லூஸ் டாக் பண்ணதை விரும்ப மாட்டார். பிரதீப் கிட்டே ஒரு விஷயம் போயிருக்கு, அதெல்லாம் லூஸ் டாக் பண்ணாமல் இப்போ ஹோல்டிங்கில் வச்சிருக்காரு.
அதான் அவர் ஷாக் ஆயிட்டாரு, இந்த மேட்ரு இவங்களுக்கு எப்படி வந்தது, அந்த மேட்ரு இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் ஆயிட்டாரு அவர்.
எஸ், ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த 2K kids pulse வந்து பிரதீப் கையில் இருக்கு. ஒரு பக்கம் தனுஷுடைய ரூட்டில் வந்து பிரதீப் போறாருன்னா கூட என்னுடைய ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்துன்ற விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காரா.
அதனால அவர் பதில் எதுவும் சொல்லாமல் இப்போ அப்படியே அந்த ஆன்சர், அதாவது இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணாமல் நழுவி போயிருக்கார். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, பிரதீப் வந்து ஒரு அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கார். பட் மேபி ஒரு வேளை ரஜினி சாரோ கமலோ சேர்ந்து நீங்கள் ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்குங்கன்னா கண்டிப்பாக அந்த கதையை ரஜினிக்கேற்ற ஒரு கதை. இப்போ இதுக்குள்ளே கமலும் வர்றதுனால நிச்சயமாக கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு கதையை கண்டிப்பாக ஒரு 2-3 மாதத்தில் உருவாக்கிடுவார். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பட் இது ஹாலிவுட் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு விஷயத்தோட தான் இந்த கதை உருவாக போகிறதா ஒரு விஷயம் பேசப்படுது. ரஜினி சார் அதான் லைக் பண்ணுறாங்க. இப்போ இந்த வாய்ப்பு மேபி ஒருவேளை பிரதீப் ரங்கநாதனுக்கு போனாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இது வந்து பேச்சுவார்த்தையில் இருக்குது. ரஜினி சாரும் கமலும் சேர்ந்து ஒரு விஷயத்தை ரெண்டு பேருமே, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்தாலோசனை பண்ணி தான் முடிவு பண்ணுற ஒரு முடிவில் இருக்காங்க. அப்போது கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். லோகேஷ்க்கு இது போகுமா? ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் ஆயிடுச்சு. பிரதீப் ரங்கநாதனுக்கு போகுமா அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவரும் ஏன்னா இப்போ 2 படத்தை டியூடு லைக்கும் தவிர வேறு எந்த படமும் ஹீரோவாக அவர் மோஸ்ட்லி கமிட் பண்ணல. டைரக்ஷனுக்குள்ளே போகலான்னு ஒரு ஆசையும் அவருக்கு இருக்குது. இந்த ப்ராசஸை கண்டிப்பாக விட மாட்டாங்க. ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து இந்த வாய்ப்பை எந்த இயக்குனரும் வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ பிரதீப்புக்கு கூப்பிட்டு நீ கதை ரெடி பண்ணி பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை கண்டிப்பாக சொல்லப்பட்டால், இந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, கன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் உட்காந்து ரெடி பண்ணுங்கன்ட்டாங்கன்னா பிரதீப் கண்டிப்பாக ஒரு கதையை உருவாக்குவார். ரெண்டு பேர்த்தையும் இயக்கி ஒரு டைரக்ஷனில் போகிறேன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
இல்லை, நீங்கள் சொல்லப்பட்டால் சொல்லப்பட்டால் சொல்கிறீங்கல்ல, ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுனால தானே சார் இது போயிட்டு இருக்கு. நீங்கள் அப்போத்துலேருந்து ஒரு வேளை சொன்னீங்கல்ல.
இல்லை, நான் அதை தான் என்ன சொல்ல இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே ரஜினி சாரை வச்சு ஒரு கதை வந்து பிரதீப் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கு ரஜினி சாருக்கு. இப்போ அது வந்து வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. பட் இவரும் 3 4 4 படங்கள் பண்ணுறதுனால, அவர் ஹீரோவை 4 படம் பண்ணுறதுனால தான் அந்த விஷயம் வந்து ஸோ நகரமாக அப்படியே இருக்குது. இப்போ ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் ப்ராசஸ் 46 வருஷங்களுக்கு ஒன்றா பண்ண போகும்போது இதை நல்ல ஒரு டைரக்டர் நமக்கு புதுசாக 2 பேர்த்தையும் ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசுகிறாங்க. அதனால இப்போ அவர்கள் சொல்லாமல் நாம் கன்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லப்பட்டாலும் விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் இதுதான் ரீசன்.
ஆனால் கண்டிப்பாக லீக் ஆயிருக்கு இந்த மேட்ரு.
லீக் ஆயிருக்கு. பிரதீப்பிட்டையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பிரதீப் 2 படத்துக்கு மேலே வேற ஹீரோவாக கமிட் பண்ணலை
இப்போ டைரக்ஷன் ஆசை வேறு இருக்குதுன்னு திரும்ப சொல்லியிருக்கிறாரு.
இருக்கு. ஏன்னா டைரக்டர் தானே ஜெயிச்சவர் அவர்.
ஆமாம்,
இப்போ அதனால ஹீரோவாக வரும்போது ஒரு ஆசை, ஹீரோவை எல்லாத்துக்கும் பண்ணணும் ஒரு ஆசை இருக்கும். இப்போ லோகேஷ்க்கு ஹீரோவான ஆசை இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அருண் மாதேஸ்வரன் டைரக்டர் ஒரு படம் ஹீரோவாக பண்ண போகிறாரு. ஹீரோங்கிற ஒரு மாசு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலாம், நமக்கு கைத்தட்டு வாங்கணும்னு சொல்லி அது ஒரு பக்கம். ஆனால் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை இயக்கிற வாய்ப்பு அப்படின்னா அது வந்து அதாவது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டு.
யாரும் மிஸ் பண்ணுவா? உங்களுக்கு மிஸ் பண்ணவே மாட்டாங்க எந்த இயக்குனரும். அதனால் இந்த வாய்ப்பு சொல்லப்பட்டாலும் சொல்றது காரணம் அதுதான். ஸோ ரஜினி சார் கமலும் சேர்ந்து சொல்லணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ரசிகர்கிட்ட சொல்ல வேணாங்கிறதுனால தான் நான் ஒரு டாட் வச்சே சொல்லிட்டு இருக்கேன். நான் இதை கண்டிப்பாக டிசம்பர் ஜனவரியில் இந்த விஷயம் ஓப்பன் ஆகிடும்.
ஓகே அப்படின்ட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து Pradeep Ranganathan உள்ளே வந்துடுவார். அதனுடைய கதைக்களம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது வரைக்கும் இவர் அவர் இவருன்னு ஜஸ்ட் ஓரலாக பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயந்தான். அதை தான் நான் சொல்ல வரேன். நான் அதை
ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட வெளியில் வெடிச்சு வந்துருச்சு,
வந்துச்சு, மறைக்க முடியாத ஒரு விஷயத்தை எப்பவுமே. ஏன்னா லோகேஷ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லோகேஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி சார்.
இப்போ கம்மியாயிருச்சு. பிரதீப் உள்ள வந்ததுக்கு அப்புறமா அது ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் பயங்கரமாக பரவிட்டு வருது இல்லை?
அது ஒரு ரீசனு. இன்னொரு ரீசன் நான் சொல்கிறேன், ரெண்டு பேர்த்த வச்சு லோகேஷ் வந்து டைரக்ட் பண்ணிட்டாரு. அடுத்து புதுசாக ஒருத்தர்கிட்ட போகும்போது தான் அவங்களுடைய திறமைகள் இன்னும் வெளியில் வரும். ரஜினி சார்ட்டையும் கமல் இருக்கிற அவங்ககிட்ட இருக்கிற இன்புட் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து வெளியில் கொண்டு வருவாங்க.
வேற மாதிரி இருக்கும்,
இவர் ஏற்கனவே பண்ணிட்டார், பண்ண ஒரு மேற்கொண்டு இன்னும் என்ன பண்ண முடியும்னு அவர் மண்டையை காயப்பட்டுட்டு இருப்பார்.
எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் இன்னும் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
புதுசாக வர்றவங்ககிட்ட என்னன்னா புதுசாக உருவாக்கலான்னு பார்ப்பாங்க.
அவ பார்வை வேற மாதிரி இருக்கும்.
Pradeep Ranganathan வரும்போது ரஜினியை வேற ரஜினியை கொண்டு வருவார், கமலை வேற கமலை கொண்டு வருவார். இது ஹாலிவுட் வரைக்கும் போகிற அளவுக்கான ஒரு கதையை உருவாக்குவார். அந்த இளமை இருக்கு இல்லையா, அந்த டீனேஜ் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது தெரிக்கும் படத்தில் புது விஷயங்கள் தெரிய வரும். நம்ம அதற்கு தான் வேறொரு இயக்குனர் பண்ணுனாங்கன்னா, ரஜினியும் கமலையும் வச்சு இயக்காத ஒரு இயக்குனர் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அந்த லிஸ்ட்டில் ராஜமௌலி ஒருத்தர் இருக்கார், வெயிட்டிங்கில் தான் இருக்கார். அட்லி ஒருத்தர் இருக்கார். இப்போ இந்த Pradeep Ranganathan உள்ளே வர்றார். அப்படிங்கும்போது இந்த வாய்ப்புகள் யாருக்கு போகணும்னு தெரியல. நம்ம Pradeep Ranganathan தான் பண்ணுனாங்கன்னு நம்ம அடிச்சு இப்போ நான் சொல்ல முடியாது. நான் இதை சொல்லப்பட்ட விஷயத்தை நான் சொல்ல முடியும் நான் இதை. ஆனால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி Pradeep ரங்கநாதனுக்கு இருக்குன்னு சொல்ல வரேன் நான் இதை. அது டிசம்பருக்கு பிறகு நமக்கு தெரியும் கண்டிப்பாக யாருன்னு தெரியும். யாராக இருந்தாலும் புது டைரக்டர், அதாவது புது டைரக்டர் அவர் டைரக்ட் பண்ணவங்க, இவங்க ரெண்டு பேரை வச்சு இயக்காத புது டைரக்டர் கண்டிப்பாக இயக்குவாங்க. அது வந்து வேற லெவலில் தெரிக்கும்.
ஓகே சார், பல விஷயங்கள் Pradeep Ranganathan அமைதியாக இருந்த விஷயத்தெல்லாம் இங்கே உடைச்சாச்சு. பேச யோசித்த விஷயத்தெல்லாம் இப்போ உடைச்சிட்டீங்க.
கண்டிப்பாக சார்.
ஏற்கனவே நீங்கள் இதுக்கு முன்னாடி ரஜினி சார் படங்கள் பற்றி நிறைய அப்டேட் கொடுத்துருந்தீங்க, அதெல்லாம் கரெக்டாக நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால தான் உங்களை குறிப்பாக கேட்டேன் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் சார். நன்றி.